நண்பர்களுக்கு வணக்கம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது குருவாயூர் கோயிலுங்க. நங்கநல்லூரில் உள்ள குருவாயூர் டெம்பிள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப அற்புதமான கோயில். குழந்தைங்களுக்கு முத முதலாக சோறு ஊட்டணும். எந்த கோயிலில் போய் ஊட்டினா அந்த குழந்தைக்கு வாழ்நாள் முழுவதும் ருசியான சாப்பாடு கிடைக்கும்னு கேட்டால் எல்லோருமே குருவாயூர் கோயில் தான் சொல்லுவாங்க. கார்த்திகை மாதம் முதல் நாள் முதல் மார்கழி பதினொன்று வரை நாற்பத்தி ஒரு நாட்கள் மண்டல காலம். இந்த மண்டல காலத்தில் வரும் ஏகாதசி ரொம்ப சிறப்பானது. ஏன்னா அர்ஜுனனுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் கீதையை உபதேசித்தது இந்த ஏகாதசியில தான். கேரளாவில் உள்ள குருவாயூர் கோயிலில் என்னென்ன பூஜைகள் உண்டோ அதன்படியே தான் இந்த கோயில்லையும் எல்லா பூஜைகளும் நடத்தப்படுது. கோயிலை ரொம்ப க்ளீனாக நீட்டாக அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. விளக்கொளியில தான் நம்ம சுவாமியை பார்க்குறோம். ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த கோயில். நீங்கள் இது வரைக்கும் கோயிலுக்கு போயிட்டு வரலன்னா நிச்சயம் இந்த கோயில் போயிட்டு வாங்க. நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. நிறைய கோயில் இருக்குது நங்கநல்லூரில். ஒரு நாள் பத்தாது நங்கநல்லூரில் உள்ள கோயில்களை பார்க்குறதுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. கோயிலுக்கு ட்ரெஸ் கோடு இருக்குது. ஜென்ட்ஸ் வந்து வேட்டியில் வரலாம், அப்படி இல்லைன்னா பேண்ட் ஷர்ட்டில் வரலாங்க. ஷார்ட்ஸு, லுங்கி இந்த மாதிரி போடக்கூடாது. அதே போல் லேடிஸ் வந்து சல்வாரில் வரலாம், அப்படி இல்லைன்னா சேலையில் வரலாங்க. இதெல்லாம் வந்து ட்ரெஸ் கோட் இருக்குது கோயிலுக்கு. இந்த கோயில் ரொம்ப க்ளீனாக அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. குழந்தைங்களுக்கு நல்ல பேச்சு வரணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், எக்ஸாம்ஸில் நல்லா மார்க் வாங்கணும், குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு வரணும், குழந்தைக்கு நல்ல பேச்சு வரணும், சின்ன சின்ன உபாதைகள் உடம்புல ஏதாவது இருந்துச்சுன்னா இங்கே குருவாயூர் டெம்பிள் வந்து வேண்டிக்கோங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, பெரியவங்களுக்கும் வந்து இங்கே வேண்டிக்கலாம். ரொம்ப அற்புதமான திருக்கோயில். கோயிலில் ஒவ்வொரு சந்நிதியும் அவ்வளோ அழகாக இருக்குது. கோயிலுக்குள்ளே ஐயப்பனுக்கு தனியாக சந்நிதி இருக்குங்க. குடும்ப ஐஸ்வர்யத்துக்காகவும் நோய் நொடிகள் குணமடையவும் எல்லாத்துக்கும் இங்கே வந்து வேண்டிக்கிறாங்க. நீங்கள் இந்த கோயில் வந்துட்டு போனால் நிச்சயம் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலும், அவர் இந்த கோயிலுக்கு பேக் சைடில் ஐயப்பன் கோயில் இருக்குது, மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. அதே போல் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் வந்தாலும் ஐயப்பன் கோயிலையும் குருவாயூர் கோயிலையும் மிஸ் பண்ணாதீங்க. நங்கநல்லூர் கோயில்களை பற்றி தனியாக ஒரு பதிவு போடுறேன். அதில் நிறைய கோயில்கள் வரும். இந்த கார்த்திகை மாதத்தில் நிச்சயம் நீங்கள் குருவாயூரப்பன் கோயில் போயிட்டு வாங்க. ஏன்னா கார்த்திகை முதல் நாள் முதல் மார்கழி பதினொன்று வரை நாற்பத்தோரு நாட்களும் மண்டல காலம். இந்த மாதத்தில் வர ஏகாதசியில் தான் கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசம் செய்தார். அதனால் ரொம்ப ரொம்ப விசேஷம். கார்த்திகை மாதம் சாதாரணமாகவே எல்லா கோயில்கள்லேயும் கூட்டம் நிரம்பி தான் இருக்கும். அதுவும் குருவாயூரப்பன் கோயிலில் சொல்லவே வேண்டாம், ரொம்ப கூட்டம். நாங்கள் நேற்று போயிட்டு வந்தோம், ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது. நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலும் பக்கத்தில் இருக்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நிச்சயம் போயிட்டு வாங்க. இப்போ ஏன்னா அனுமன் ஜெயந்தி நடக்க போகுது.
அதுக்காக கோயிலில் ரொம்ப நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஹனுமன் ஜெயந்திக்கு ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வாங்க. இது கார்த்திகை மாதம், நிறைய பேர் சபரிமலைக்கு மாலை போட்டிருப்பீங்க. நங்கநல்லூரில் உள்ள ஐயப்பன் கோயிலும் பார்த்துட்டு வாங்க. அது கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் குருவாயூரப்பன் கோயிலும் இருக்குது. கார்த்திகை மாதம் சொல்லவே வேண்டாம், ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பதிவை கேட்டு நீங்கள் இந்த கோயில்களுக்கு போயிட்டு வந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.